வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னை பற்றிய ஒரு பதிவுங்க. ஏங்க நீங்கள் வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லும்போது தலைவிரி கோலமாக வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. தலையை விரித்து போடுறது வேற, தலைவிரி கோலம் அப்படிங்கிறது வேற. தலைவிரி கோலம் அப்படின்னா காலையில் எழுந்த உடனே குளிக்காமல் தலையை சீவாமல் அப்படியே தலைவிரி கோலமாக இருக்காங்க பாருங்கள், அது. இன்னொன்று சண்டை போடும்போது தலைவிரி கோலமாக இருப்பாங்க பாருங்கள், இதெல்லாம் தான் தலைவிரி கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு ரகசியம் இருக்குங்க. இந்த ரகசியத்தை நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். தலைமுடி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக சனி கிரகத்துக்கு காரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனி கிரகத்துக்கு அப்படிங்கிறதுனால கோயிலுக்கு வீட்டில் பூஜை பண்ணும்போது தலைவிரி கோலமாக இருக்கும்போது அந்த தலைமுடி ஒரே ஒரு முடி கூட இறைவனுடைய பாதத்தில் போய் விழுந்துருச்சு அப்படின்னா இறைவன் கோபமடைஞ்சிருவாராம். அதனால தான் கோயிலுக்கு போகும்போதும் வீட்டில் பூஜை பண்ணும் போதும் தலை விரித்து போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயமும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தலைமுடி அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரியே சனியுடைய ஒரு விஷயம்தான் இந்த தலைமுடி. அதனால் அந்த சனியை நம்ம ஸ்ட்ராங் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். சனி வந்து தொழிலுக்கு முக்கியமான ஒரு கிரகம். அந்த தொழில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், நம்மளுடைய தொழில் நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்னா சனி கிரகத்தை நம்ம நல்லபடியாக சூப்பராக வச்சுக்கணுங்க. அதனால் நம்மளுடைய தலைமுடியை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் நம்ம வந்து கேர் எடுக்கிறது, பார்த்து பார்த்து வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்யும் போது நம்மளுடைய தொழில் நல்லா டெவலப் ஆகிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். அதனால் நீங்கள் தாராளமாக தலையை விரித்து போடலாம். உங்களுக்கு பிடிச்ச ஹேர் ஸ்டைலில் பண்ணுங்கள். உங்களுடைய தொழில் நிச்சயமாக வளர்ச்சி அடையும்.